ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயங்க. இதை பற்றி எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் இருந்தேன். ஆனால் வந்து ஒரு பேசிதான் ஆகணும் ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாளாவே இந்த விஷயம் நடந்துட்டு இருக்குது. மாணவர்கள் எல்லாருமே நிறைய டவுட் கேட்குறாங்க. இப்போ இது புது ட்ரெண்ட் ஆகி போச்சு இது அப்படிங்கிறது. என்னன்னா, நான் ஒரு நியூஸ் சேனல்லையும் பார்த்தேன், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மோசடி பண்றாங்க, கல்லூரிகள் மோசடி பண்றாங்க, ஏழை மாணவர்களை குறிவைத்து private கல்லூரிகள் அப்படின்லாம் சொல்லி ஒரு நியூஸ் பார்த்தேன். பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்க்கும்போது பசங்கிட்ட விசாரிக்கும் போது சில விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. ஸோ என்ன அப்படின்னா, 180லேருந்து 200 வரைக்கும் கேட்டகரி 1ன்னு வச்சுக்கிறாங்க. அதுல டார்கெட்டிங் டாப் காலேஜஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றேன்னா, அந்த கேட்டகரி 1ங்கிறது வந்து டாப் காலேஜஸ் எல்லாம் டார்கெட் பண்ணுவாங்க. யாருன்னா மாணவர்களை. ஸோ இதை வந்து நெகட்டிவா பாசிட்டிவான்னு கேட்டால், காலேஜே உங்களை டைரக்டா கூப்பிடுதுன்னா அது டயர் 1 கல்லூரி, நல்ல கல்லூரி, நல்ல ஒரு பேர் வாய்ந்த கல்லூரி, தலை சிறந்த கல்லூரி, பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்க கல்லூரி, எல்லா விதத்துலையும் நல்லா இருக்குன்னா நீங்க ஃப்ரீ சீட் தராங்கன்னா தாராளமா போய் சேர்ந்துக்கோங்க. யாரும் உங்களை வேண்டாம்னு சொல்ல. ஏன் நான் சொல்றேன்னா, கவுன்சிலிங்ல உங்களுக்கு கிடைக்கும் தான் 180க்கு மேல இருக்கிறவங்களுக்கு. ஆனா இங்க எல்லாருமே போய் சேர்ந்த உடனே கவுன்சிலிங்ல யார் சீட் எடுக்கிறது எனக்கு புரியல. இப்போ இது என்னன்னா, நிறைய பேர் வந்து போய் சேர்றதுனால, நான் சொல்ற கேட்டகரி 1, அதாவது டயர் 1 காலேஜில் போய் சேர்றதுனால, இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட் நடக்கும்போது இந்த டயர் 1 காலேஜ்லயே டயர் 2 காலேஜஸ்லயே நிறைய சீட்டு ஃபில் ஆகாம, ஐ மீன் நிறைய சீட் அப்படியே இருக்கும். எப்படி சொல்றது, இவனுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்குன்னு ஒரு தனி சீட்டு ஒதுக்கி இருப்பாங்க, அதுல போறாங்க. சிலவங்க வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்றாங்க, சரிங்களா? அந்த கவுன்சிலிங் வெயிட் பண்றாங்கல்ல, அவங்க Cut off வந்து பாத்தீங்கன்னா டிக்ரீஸ் ஆகும். அதாவது ஒரு நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு 190 போன வருஷம் வந்து ஒரு கல்லூரி கிடைச்சிருக்குன்னா இந்த வருஷத்துக்கு ஒரு 188க்கே கிடைக்கும் அப்படிங்கறதான் உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா மாணவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பொறுமை இழந்துட்டாங்க. ஸோ அதனால இந்த கல்லூரி கொடுக்குற ஆஃபரை ஏத்துக்கிட்டு போய் சேர்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃப்ரீ சீட்டுங்கிறாங்க, ஸ்காலர்ஷிப்புங்கிறாங்க, 50,000 கட்டினா போதுங்கிறாங்க, 1 லட்சம் கட்டினா போதுங்கிறாங்க, பாதி ஃபீஸ் கட்டினா போதுங்கிறாங்க, ஹாஸ்டல் ஃபீஸ் ஃப்ரீங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு அருமையான வாய்ப்புன்னு சொல்லி போய் சேர்ந்துறாங்க. மிகப்பெரிய தலைச்சிறந்த கல்லூரிகளில் போய் சேர்ந்துடுறாங்க. ஸோ இது கேட்டகரி 1. இது கூட நான் ஒத்துக்குவேங்க, இது வந்து மோசடியெல்லாம் கிடையாது. கல்லூரியே டைரக்டா கூப்பிட்டு சரி ஒரு அருமையான ஆஃபர் தராங்க, சரி நம்ம பொறுமை இழந்துட்டோங்கனால போறாங்க. இதுல என்ன பெனிஃபிட், யாருக்கு பெனிஃபிட் அப்படின்னா, கவுன்சிலிங் வெயிட் பண்றான் பாருங்க, அவனுக்கு செம்ம பெனிஃபிட். அதனாலதான் சொல்றேன் Cut off குறைய வாய்ப்பு இருக்கு, இந்த வருஷம் ரொம்பவே குறைய வாய்ப்பு இருக்கு. இந்த 188ன்னு சொன்னது கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் மாதிரி தான். இந்த core branches mechanical, triple E, mechatronics, EIE, ICE இந்த மாதிரி ஏதாவது கோர் பிரான்ச்சஸ் ட்ரிபிள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 மார்க் சேர்ந்து கம்மியாகுங்கிறதா இதோட உண்மையான விஷயம். கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும்போது அவங்களுக்கே வயிறு எரியும், போய் சேர்ந்தவங்களுக்கு ஐயோ கவுன்சிலிங் மூலியமா போயிருக்கணும். அதான் நாங்க தான் ஃப்ரீ சீட்டு, நாங்க தான் வந்து ஃபீஸ் கம்மியா எங்களை சேர்த்திக்கிறேன்னாங்க. கவுன்சிலிங் மூலியமா வந்தா 2 லட்சங்கிறாங்க, கவுன்சிலிங் இல்லாம வந்தா நான் டைரக்டா போய் ஜாயின் ஆனா 1 லட்சங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர்ல போய் சேர்ந்தவங்க அவங்க. இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, ஆஃபர்ல போய் சேர்றது முக்கியம் இல்லை, இதுல ஒரு ஆப் படிக்காங்க. சிஜிபிஏன்னு ஒண்ணு இருக்கு இன்ஜினியரிங்ல. சிஜிபிஏ வந்து ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க, அது வந்து மெயின்டைன் பண்ணல, ஒரு 8 சிஜிபிஏ வச்சுக்கலாம். அது மெயின்டைன் பண்ணலன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆஃபர் போயிடலாம். அதாவது மேனேஜ்மெண்ட்ல எவ்வளவு 2.5 லட்சம் 3 லட்சம் வாங்குறாங்கன்னா அந்த ஃபீஸ் வாங்க வாய்ப்பு இருக்கு. private கல்லூரிகள் அவங்க முடிவெடுக்கிறது தான் ஒண்ணு. ரெண்டாவது, அரியர் வச்சா மாட்டுவீங்க. நீங்க வேணா private கல்லூரி கிட்ட கேட்டு பாருங்களேன், அரியர் வச்சாலும் இந்த ஆஃபர் எனக்கு கண்ணு ஆகுமாங்க சார், 4 வருஷத்துக்கு கண்ணு ஆகுமா? 4 வருஷத்துக்கு அந்த ஆஃபர் தராங்கிறாங்க. பட் அரியர் வச்சாலோ இல்ல சிஜிபிஏ கம்மியானாலோ எனக்கு வந்து வருமா, இந்த ஆஃபர் வந்து 4 வருஷத்துக்கு வருமா அப்படிங்கிறது கேட்டுக்கோங்க. இது வந்து இந்த விஷயத்துல மாட்டிக்காதீங்க. அதுக்கு தான் சொல்றேன், கவுன்சிலிங் வெயிட் பண்ணுங்க. கவர்மெண்ட் கோட்டா வழியா என்ன ஃபீஸ்னாலும் நம்ம கட்டி போய்க்கலாம், சரிங்களா? சரி, இது ஒரு கேட்டகரி. பிலோ 150 டார்கெட்டிங் ட்ரஸ்ட், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நடு இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா டயர் 2 டயர் 3 காலேஜஸ் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் அட்மிஷன் போடுறதுக்கு பண்ணாலும் அதுவும் கூட நான் ஒத்துக்குவாங்க, காலேஜ் ஏதோ வந்து அட்மிஷன் போடுறதுக்கு பண்றாங்க அப்படிங்கிறது. இதுல என்ன ஒரு கூத்துனா, நல்லா கேட்டுக்கோங்க, ரொம்ப கம்மியான Cut off 100, 120, 110, 130 வச்சிருக்கவங்களாம் இந்த ட்ரஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டார்கெட் பண்றாங்க. ட்ரஸ்ட்டும் டார்கெட் பண்றாங்க. காலேஜஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா டயர் 5 டயர் 6 காலேஜஸ் எல்லாம் ரொம்ப கீழே இருக்க ரேங்கிங்ல கீழே இருக்க காலேஜஸ் ட்ரை பண்றாங்க. நான் முற்றிலும் ஃப்ரீ பண்ணி தர்றேன், நான் வந்து சேருங்க அப்படின்ட்டு ஃப்ரீ பண்ணி தர்றேன் அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க. சரி, ஓகே தம்பி, 120 தான் எடுத்திருக்க, 130 தான் எடுத்திருக்க, உனக்கு எப்படி டயர் 5 டயர் 6 கீழே இருக்க காலேஜ் தான் கிடைக்கும், அதுக்கு நான் சொல்ற மாதிரி கேட்டீங்கன்னா உனக்கு ஃப்ரீ சீட்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சம் ட்ரஸ்ட் பீப்புள் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்க்கும்போது அவங்க சொல்றாங்க, நல்ல காலேஜ்ல உங்களுக்கு சீட் எடுத்து கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. ஆனா அங்க போய் பார்த்தோம்னா, நேர்ல போய் பார்த்தோம்னா அவங்க ஒரு 10 காலேஜ் வச்சிருப்பாங்க. அந்த 10 காலேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்னத்துக்கும் ஆகாத காலேஜா இருக்கும். இது வந்து நம்ம கரெக்டா யோசிச்சு தான் பண்ணணும். இது யூடியூப் டெய்லி பாக்குற மாணவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம அவேர்னஸ் சொல்ற மூலியமா தெரியும். நிறைய யூடியூப் சேனல் பாக்குறவங்க, வில்லேஜ் மாணவர்களுக்கு இன்டர்நெட் வசதி கூட சரியா இருக்காது. அவங்கள தான் மெயினா குறி வச்சு தாக்குறாங்க. அண்ட் ஆல்சோ அவங்க வந்து என்ன சொல்றது, ஏமாந்து போயிடுறாங்க. நான் எதுலயோ போய் சர்டிபிகேட்லாம் கொடுத்து நான் வந்து ஒரு அட்வான்ஸ் கட்டி வச்சிருக்கேன் அப்படிலாம் சொல்றாங்க. நிறைய மாணவர்கள் நிறைய விஷயங்கள்ல மாட்டி திரியிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை உண்டாக்குதுன்னா, கவுன்சிலிங்கை டிலே பண்றதுனாலதான். கவுன்சிலிங்கை டிலே பண்றதுனால மக்களுக்கு பயம் அடைந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி தொண்டு நிறுவனங்கள் மற்றும் இந்த கல்லூரிகள் அழைக்கிறனால மாணவர்களே போய் சேர வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்குது. இது வந்து கவுன்சிலிங் கொஞ்சம் சீக்கிரமா நடத்தணும் தான் நான் வந்து வேண்டிக்கிறேன். ஜூலை 10 ரேங்க் லிஸ்ட் வருது. அப்பவே அவங்க வந்து அறிவிச்சிட்டாங்கன்னா, கவுன்சிலிங் எப்போன்னு அறிவிச்சிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த பிலோ 150 பீப்புளை யாரு டார்கெட் பண்ண, ட்ரஸ்ட் பீப்புள் ரொம்ப மெயினாக டார்கெட் பண்றாங்க. இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, எபோ 180 பசங்க, அதாவது டயர் 1ல சீட் கிடைக்கக்கூடிய பசங்களை கவுன்சிலிங்லேயே அவங்களுக்கு டயர் 1லேயே கிடைக்கும். அவங்கள வந்து யாரை டார்கெட் பண்றாங்கன்னா, ஃபோர்த்து டயர் ஃபிஃப்த் டயர் இருக்க கல்லூரி, கீழே இருக்க ரேங்க் இருக்க கல்லூரிகள் டயர் இது வந்து அவங்கள டார்கெட் பண்றது ரொம்ப ரொம்ப இதா இருக்கு. அந்த பையனும் போய் சேர்ந்துடுறான். ஏன்னா அவனுக்கு என்ன ஏதுன்னு தெரியல. Food free, hostel free, bus free, எல்லாம் ஃப்ரீ, உனக்கு எல்லாமே ஃப்ரீ பண்ணி தரோம் 4 வருஷத்துக்கு அப்படின்னு சொன்னா அவன் போய் சேர்ந்துடுறான். இது வந்து எந்த காலேஜ், அது பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்கு, பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் சேர்த்திடுறாங்க, போய் சேர்ந்துடுறான். இதே டயர் 1 ஆஃபர் பண்ணுதா நீங்க போய் சேருங்க, தப்பு இல்லை, உங்களுக்கு ஓகேனா நீங்க போய் சேர்ந்துக்கோங்க. ஏதாவது ஒரு கீழே இருக்க ரேங்கிங்ல இருக்க காலேஜஸ் உங்களை வந்து 180க்கு மேல இருக்க பையனை கூப்பிடுதுன்னா நீங்க யோசிக்க மாட்டீங்களா? இது வந்து நிறைய விஷயங்கள் யார் ஏமாந்து போறோம்னா வில்லேஜில் இருக்க மாணவர்கள், ஏழை மாணவர்கள், அதுதான் வந்து குறி வைக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லணும். நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க. ஸோ அந்த விஷயத்துல நான் என்ன சொல்றேன்னா, பேசாம கவுன்சிலிங்கே வெயிட் பண்ணிட்டு போங்க. ஏன் கவர்மெண்ட்டு ரொம்ப நாள் டைம் எடுத்தாலும் கண்டிப்பா கவுன்சிலிங் மூலியமா போனீங்கன்னா ஒரு 1.75 லட்சம் சீட் இருக்கு. அது யாரு கொடுக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாம் போய் சேர்ந்தாச்சு காலேஜில். சரி, இந்த பிலோ 150 எபோவ் 190 80க்கு மேலே நான் சொல்லியாச்சு பல விஷயங்கள். பிலோ 150ல 130, 110, 90, 80 இந்த கட் ஆஃப்ல டார்கெட் பண்ணி ட்ரஸ்ட் பீப்புள் தூக்கிடுறாங்க. இது ஓகே, இந்த ட்ரஸ்ட்டை நம்பி போலாமான்னு கேட்டா நம்பலாம். ஆனா அவங்க சொல்ற ஒரு காலேஜா இருக்கு போன்ல, அங்க போய் பார்த்தா ஒரு காலேஜா இருக்குன்னு சொல்றான் பையன். நீங்க தான் காலேஜில் போய் பார்த்து விசாரிச்சு சேரணுங்க. ட்ரஸ்ட் பீப்புள் கிட்ட போனாலும் நீங்க தான் காலேஜை நேர்ல போய் பார்த்து சேர்ந்து பார்த்து பிளேஸ்மெண்ட்ல எப்படி இருக்கு சீனியர்ஸ் கிட்ட விசாரிச்சு நன்கு ஆராய்ஞ்சு நீங்க சேரணும். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். நீங்க வந்து ட்ரஸ்ட் பீப்புள் நம்புறீங்க, இல்லைன்னு சொல்லல. அதுல ஒரு பேமெண்ட் கட்ட சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு பேமெண்ட் கட்ட சொல்றாங்க, அந்த பேமெண்ட் தந்து புக் பண்ணி வைக்க சொல்றாங்க. புக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் நேர்ல பார்த்தோம்னா ஒரு காலேஜ் லிஸ்ட் சொல்றாங்க. அந்த காலேஜ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்க ரேங்கிங்ல இருக்க காலேஜ். இது தெரியாம சரி ஃபுல் ஃப்ரீ நமக்கும் சீட் கிடைக்காதுன்னு பயந்து 110, 120க்கு 130க்கு சீட் கிடைக்காதுன்னு யாரு சொன்னா நல்ல காலேஜ்ல? நான் தான் சொல்றேன்ல, computer centric courses and ADS, EC இந்த மாதிரி கோர்சஸ் வச்சுதான் மயக்கிறாங்க. இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் நான் வாங்கி தரேன், இந்த மாதிரி கோர்சஸ் சும்மாவே உங்களுக்கு கவுன்சிலிங் அட்டன் பண்ணா கீழே இருக்க காலேஜ்ல கிடைக்கும், சும்மாவே கிடைக்கும். நான் எடுத்த டேட்டாவை காட்டட்டா? போன வருஷம் எவ்வளோ சீட்டு வந்து ஃபில் ஆகாம இருந்தது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏடிஎஸ்ல. ஸோ அந்த கல்லூரிகளில் தான் அவங்க வந்து சீட் ஃபில் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஸோ நல்ல கல்லூரியில ஃப்ரீ பண்ணி தராங்க, அட்லீஸ்ட் ஒரு டயர் 2 டயர் 3 கல்லூரியில ஃப்ரீ பண்ணி தராங்கன்னா போறது தப்பு இல்லை. பட் ட்ரஸ்ட் பீப்புள் நம்பலாமான்னு கேட்டா இந்த இடத்துல அது ஃபர்ஸ்ட் ஃபேக் ட்ரஸ்டா நல்ல ட்ரஸ்டா எப்படிங்கிறத அது ஃபர்ஸ்ட் ஆராயுங்க. ஒன்னு ஃபர்ஸ்ட் ஒன்னு. ரெண்டாவது, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்க நேர்ல போய் அந்த காலேஜ், அவங்க சொல்ற காலேஜெல்லாம் விசிட் பண்ணி அந்த காலேஜ் கிட்டே விசாரிங்க. அண்ட் ட்ரஸ்ட் பீப்புளையும் பார்த்து பேசிடுங்க பணம் செலுத்துறதுக்கு முன்னாடி. ஏன்னா நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா நிறைய பேர் நம்பி போறாங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த இடத்துல. ஸோ 180லேருந்து 200 if tier 1 colleges offering a seat, ஏதாவது ஒரு சீட் ஆஃபர் பண்றாங்கன்னா ஃபுல் ஃப்ரீ ஆஃபர் பண்ணா வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம், தைரியமா அக்செப்ட் பண்ணுங்க. டயர் 1ல பெரிய பெரிய காலேஜஸ் எல்லாம் இருக்கும், அக்செப்ட் பண்ணிக்கலாம். எனக்கு கவுன்சிலிங் போனால் ஃபீஸ் கட்ட முடியாது, நான் வந்து ரொம்ப ஏழை மாணவன், அதனால நான் வந்து 180லேருந்து 200க்குள்ள ஒரு கட் ஆஃப் வச்சிருக்கேன், நான் ஆஃபர் பண்றான்னா போய் சேர்ந்துக்கிறேன், ஸ்காலர்ஷிப் கொடுக்குறானா போய் சேர்ந்துக்கோங்க. ஆனால் அந்த காலேஜில் போய் விசாரிச்சுக்கோங்க, இவ்வளோ பணம் கட்ட சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபுல் ஃப்ரீனாலும் ஒரு 5000 10,000 கட்டி புக் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அது நீங்க வந்து போய் விசாரிச்சு சேர்ந்துக்கோங்க. இது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மைன்னு தெரியல இந்த 150 கீழே இருக்கிறவங்களோட விஷயம். ஸோ இந்த 150 கீழே இருக்கிறவங்களோட விஷயமே வேற மாதிரி ஆயிட்டு இருக்கு. எல்லா தேர்ட் டிகிரி காலேஜும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அவங்கள. ஸோ இதை ஏமாறாம கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். கவுன்சிலிங்க்கு தயவு செய்து வெயிட் பண்ணுங்க, ஓகேவா? ஸ்காலர்ஷிப் டயர் 1 கல்லூரி தருதா, தாராளமா உங்களுக்கு பணம் அஃபோர்டபுளா, பணம் வந்து கட்ட முடியலன்னா கவுன்சிலிங்ல கட்ட முடியலன்னா தாராளமா போய்க்கோங்க. 7.5 ரிசர்வேஷன் வச்சிருக்கவன் ட்ரஸ்ட் மூலியமா ஏன் போறான்னு எனக்கு தெரியல. 7.5 ரிசர்வேஷன் கவுன்சிலிங் மூலியமா போனாலே உங்களுக்கு வந்து என்ன ஃபுல் ஃப்ரீ எல்லாமே கிடைக்குது. 7.5 ரிசர்வேஷன் வச்சவனே போய் ட்ரஸ்ட் பீப்புளே கூப்பிட்டு நான் ஃபுல் ஃப்ரீ பண்ணி நாங்களே பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்லி 7.5 ரிசர்வேஷனுக்கு கவுன்சிலிங்லேயே உங்களுக்கு நல்ல காலேஜில் ஃபுல் ஃப்ரீ சீட் கிடைக்குது, லோ கட் ஆஃபாக இருந்தாலும். இது வந்து எந்த அளவுக்கு உண்மையாங்கிறது நீங்க டிஎன்இ வெப்சைட்ல கவர்மெண்ட்டே என்ன பண்ணுது, டோட்டே என்ன பண்ணுது, அண்ணா யூனிவர்சிட்டி வேல்ராஜ் அவர்களே என்ன சொன்னாரு, நம்ம டிஎன்இ வெப்சைட்ல க்ளோசிங் கட் ஆஃப்லாம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் பாருங்க. ப்ரீவியஸ் இயருக்கு என்னென்ன காலேஜ் கிடையாது அதுவும் பார்க்க மாட்டீங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, நிறைய விஷயங்கள் வந்து மாணவர்களிடையே ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இந்த குழப்பத்தினாலே வந்து பாத்தீங்கன்னா யார் சொன்னாலும் நம்பிடுறாங்க இப்பெல்லாம். ஸோ அதனால வெயிட் ஃபார் கவுன்சிலிங். நீங்க யாரையும் நம்ப வேண்டாம். இந்த ட்ரஸ்ட்டை நம்பலாமான்னு கேட்டா அது நம்பகத்தன்மையான ட்ரஸ்டா இருந்தா நம்புங்க. பட் நேர்ல போய் விசாரிச்சு தீர விசாரிச்சு பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் பிளஸ் உங்களுடைய அந்த காலேஜ் சொல்றாங்க பாருங்க, அந்த காலேஜ் எல்லாம் நீங்க போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு என்ன ஏதுங்கிறத விசாரிச்சு சேர்ந்தா போதும். அந்த காலேஜோட தரத்தை பார்த்து சேர்ந்தா போதும். இதுதான் நான் சொல்ல முடியும். மித்தபடி எனக்கு தப்பாலாம் பேசுறதுக்கு யார் மேலேயும் எனக்கு கோவம்லாம் கிடையாது. மாணவர்களுக்கு நன்மை விளைக்கணும். ஏதோ ஒரு நியூஸ் பார்த்தேன், அதான் நான் சொன்னேன்ல, பிரைவேட் கல்லூரிகள் குறிவைக்கும் ஏழை மாணவர்களை குறிவைக்கும் பிரைவேட் கல்லூரிகள். இது வந்து உண்மைதாங்க. சில சில கல்லூரிகள் ஜெனுவனா நடந்துக்கிறாங்க. சரி ஓகே ஃப்ரீ சீட் தராங்க, நல்ல கல்லூரி நல்ல கட் ஆஃப் மாணவனை எடுத்துக்கிறான்.
190 எடுத்த மாணவனை நான் பார்த்தேங்க, நிறைய சேனல்லையும் கூட 190 எடுத்த மாணவனை டயர் 4 டயர் 5 கல்லூரி டார்கெட் பண்றான், அவன் போய் சேர்ந்துடுறான். எப்படி மயக்கிறாங்க எனக்கும் புரியல. இந்த இடத்துல நீங்க யோசிச்சாகணுங்க, சரிங்களா? நல்ல கட் ஆஃப் வச்சுக்கிட்டு இப்பவும் சீட் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது ஏன் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா நான் சொல்றேன், எல்லா கட் ஆஃப் மாணவர்களுக்கும் எல்லா சூழ்நிலையும் சீட் இருக்குது. என்ன, இந்த 150 கீழே எடுக்கிறவங்க கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் மட்டும் நினைக்காம ECE, triple E, mechanical, food technology, mechatronics, ICE, instrumentation control, இந்த மாதிரி ஆட்டோமொபைலு, இந்த மாதிரி ஒரு செகண்டரி பிரான்ச்சஸ் சிவில், இந்த மாதிரி எடுத்து பழகுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அது எடுத்தீங்கன்னா நல்ல கல்லூரியில சீட் கிடைச்சிரும். நீங்க அதனாலதான் ஏமாந்து போறீங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் வாங்கி தர்றேன் நான் சொன்னா, நாங்க சொன்னா அந்த கல்லூரியில ஃப்ரீ சீட் தருவாங்கன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மைன்னு எனக்கு தெரியல. தயவு செய்து இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு காலேஜ் ஆஃபர் பண்றதும் சரி, இல்ல யாராவது ஸ்காலர்ஷிப் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு கூப்பிடுறதா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க, அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்பலாமான்னு கேட்டா நம்ப வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். அண்ட் ப்ளஸ் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி டயர் 1 காலேஜ் உங்களை அணுகுறாங்கன்னா அது போய் விசாரிச்சு நீங்க வந்து காலேஜை டேரக்டா ஸ்காலர்ஷிப்லாம் என்னன்னு கேட்டு போய் சேர்ந்துருங்க, பணம் இல்லைன்னா ஓகேவா? ஏன்னா கவுன்சிலிங் மூலியமா போனால் எப்படி 1.5 லட்சம் 2 லட்சம் வாங்கிடுவாங்க, ஃபீஸ் அப்படி தான் ப்ரைவேட் காலேஜில். ஸோ ஃப்ரீ பண்ணி தராங்க, நல்ல மார்க் வர வச்சிருக்கேன், ஸ்காலர்ஷிப் பண்ணி தராங்கன்னா போங்க, தப்பு இல்லை. பட் 150 கீழே வாங்கிட்டு ஏதோ தரம் குறைந்த காலேஜில் ஏதோ ட்ரஸ்ட் பீப்புள் சேர்த்துறாங்க அப்படின்னா அது யோசிச்சு பண்ணுங்க. ஏதோ கல்லூரி கூப்பிடுறாங்கன்னா அந்த கல்லூரியும் போய் நேரில் விசிட் பண்ணி அது பார்த்து பண்ணிக்கோங்க. டைரக்டா ஜாயின் ஆகிறது அஃபோர்டபுள் கிடையாது. ஏன்னா ஒருத்தன் 150 கீழே கூப்பிட்டு ஒருத்தர் சேர்த்துறான்னு சொல்லும் போதே நீங்க யோசிக்க மாட்டீங்களா உங்களுக்கு நல்ல கல்லூரி கிடைக்குமா கிடைக்காதுன்னு? அதனால கவுன்சிலிங்ல நம்ம பார்த்துக்கலாம், விட்டுருங்க. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணுங்க. ரேங்க் லிஸ்ட் வந்த உடனே ஷெடியூல் வந்துடும், வெயிட் பண்ணுங்க. Wait for counselling, that's it. யாரும் ஏமாற மாட்டீங்க. Thank you.